இன்று வந்திருக்கும் ஒரு முக்கியமான செய்தி, துர்கா ஸ்டாலின் புஸ்தகம் எழுதுகிறாங்க, நானும் அவரும் அப்படின்னு புஸ்தகம் எழுதுகிறாங்க. இதை போய் முதலே ஸ்டாலின்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏங்க நான் ஒரு புஸ்தகம் எழுதணும். stalin சிரிச்சிருக்கார், புஸ்தகம் எழுதுகிறதா, அதுவும் நீயா, உனக்கு எதுவும் எழுத தெரியாது, நீ எப்படிம்மா புஸ்தகம் எழுதுவ அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தாங்க ஒன்றும் தெரியாது, நீங்கள் புஸ்தகம் எழுதலையா, உங்களில் ஒருவன் அப்படின்னு நீங்கள் ஒரு புஸ்தகம் எழுதுனீங்களா, அது நீங்களா எழுதுனீங்க? நம்ம கருணாநிதி டிவியில் வேலை பார்க்குற ஒரு ஆள் தானே எழுதணும், நீங்களாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ காலேஜ் வர போனீங்க, ஸ்கூலை தாண்டாத ஏவா வேலு ஒரு புஸ்தகம் எழுதுனாரா இல்லையா, கருணாநிதி எனது தாயின்னு எழுதுனாரா இல்லையா, அவர் எப்படி எழுதினார்? அது இன்னொரு புஸ்தகம் எழுதிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ராஜாத்தி அம்மாள் என் தந்தைன்னு வேறு புஸ்தகம் எழுதுகிறாருன்னு கேள்விப்பட்டேன். இவங்கெல்லாம் வந்து படிச்சுட்டா எழுதுகிறாங்க, படிக்காமே எழுதுகிறாங்கல்ல, அது அதுக்கு பணம் கொடுத்தா ஆள் இருக்குல்ல, அப்போ நான் மட்டும் ஏன் எழுதக்கூடாது அப்படின்னு stalin யோசிச்சிருக்கார். ஆமாம், வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்மளே புஸ்தகம் எழுதும்போது அவங்க புஸ்தகம் எழுதுனா என்ன, சரி எழுதிக்கன்ட்டு என்ன பேர் வைக்க போகிறேன்னா நானும் அவரும். யார், நீயும் நானும்? ஆமாம், அதுதான் நானும் அவரும் அப்படின்னு நம்முடைய அனுபவங்களை எல்லாம் எழுதலான்னு இருக்கேன் அப்படின்னு போட்டு இப்போ நாளைக்கு புஸ்தகம் வெளியிட போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அழைப்புதல் பார்த்தா நானும் அவரும் பாகம் ரெண்டுன்னு போட்டிருக்கோம். பாகம் ஒன்று எப்போ எழுதுனாங்கன்னு தெரியலை. பாகம் ஒன்று புஸ்தகம் இதுவரை கண்ணிலையும் படலை, காதுலையும் கேட்கலை. ஆனால் அந்த அம்மா நானும் அவரும் ப பாகம் ரெண்டு பகுதி ரெண்டுன்னு எழுதியிருக்காங்க. ஒன்று யாராச்சும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், ஒன்றை படிச்சுட்டு அப்புறம் ரெண்டை படிக்கலாம். ஏன்னா நாங்கள் படித்தே ஆகணும், நீங்கள் படிக்க வேணாம் தேவையில்லை, நாங்கள் விமர்சனம் பண்ணணும்ல, அதனால் நாங்கள் படித்தே ஆகணும். சரி, நாளைக்கு எங்கே வச்சுருக்காங்கன்னா சென்னையில் பல்கலைக்கழக நூற்றாண்டு நூ விழா மண்டபம்னு இருக்குது. அது அரசாங்கத்திலேருந்து கட்டினது. அதில் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் உட்காரலாம். அந்த இடத்துல போய் வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் அனுமதி இருக்கான்னா இல்லை. யார் யார் இன்விடேஷன் அழைப்புகள் வந்திருக்கோ வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அழைப்பு, இது உள்ளே போகலான்ட்டாங்க. அதனால் நம்மெல்லாம் உள்ளே போக முடியாது, ஏதாச்சும் டிவியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம் அப்படின்ட்டு இன்டர்நெட்டில் போட்டு விட்டாங்க இன்விடேஷன். இன்டர்நெட்டில் பார்த்தோம் யார் வரா, எல்லாம் பெண்கள் மயம். என்னன்னு கேட்டிங்கன்னா வா வரவேற்புரை யார் விட்றா, தமிழச்சி தங்கப்பாண்டியன் வரவேற்புரை கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே.
அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வரவேற்புரைக்கு அப்புறம் யார் புஸ்தகத்தை வெளியிடுறான்னு பார்த்தோம். நம்ம என்ன நினச்சோம், நிச்சயம் சோனியா காந்தியாக தான் இருக்கணும்னு பார்த்தோம். சோனியா காந்திகிட்ட போய் கேட்டுருக்காங்க, நீங்கள் என்னப்பா காமராஜரை பற்றி எல்லாம் கண்டுபிடி பேசிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் கட்சிக்காரங்க, காங்கிரஸ்லேருந்து எனக்கு ஒரே கா தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து புகார் மேலே புகார், நீங்கள் வந்துடாதீங்க, புஸ்தகத்தை ரிலீஸ் பண்ணிடாதீங்க, காங்கிரஸ்காரெல்லாம் உதப்பான்ட்டாங்க அப்படின்ட்டாங்க. அப்போ சரி பிரியங்காவை போய் பார்த்துருக்காங்க. அவங்க இல்லை இல்லை அம்மாவுக்குரிய பிரச்சனை தான் எனக்கும், ஒரு பக்கம் காமராஜரை திட்டுறீங்க, ஒரு பக்கம் புஸ்தகத்தை வெளியிடுறீங்க, என்னால் முடியாதுன்ட்டாங்க. அதனால் எங்கடான ஆளெல்லாம் தேடி இருக்காங்க, யாரும் கிடைக்கல. புஸ்தகத்தை யார் வச்சு ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு யாரையும் இது பண்ணல. அப்போ சுப்ரியா அப்படின்னு ஒரு எம்பி, சரத் பவார்னு ஒரு இவர் இருந்தார், அவருடைய பொண்ணு சுப்ரியா, அவங்க கனிமொழிக்கு ஃப்ரெண்டு, கனிமொழியோட ஃப்ரெண்டை வெளியிடுறாங்க. ஆனால் இன்விடேஷனில் தேடி தேடி பார்த்தா கனிமொழி பேரையே காணோம். ஊரில் இருக்கிற அத்தனை பெண்களையும் கூட்டிகிட்டு வந்து வெளியிடுறாங்க. ஆனால் குடும்ப பெண் குத்து விளக்கு அவங்கள விட்டுட்டாங்க, அவங்க பேரையே காணோம். கனிமொழிக்கு என்ன பயங்கர கோவம் வந்ததுமா என்னன்னு தெரியல. அதனால் ஏதோ குடும்பத்துக்குள்ளே ஒரு லடாயின்னு நினைக்கிறேன். கனிமொழி பேரை விட்டுட்டு மற்றவங்க பேரெல்லாம் போட்டு இதை அனுப்பியிருக்கேன், இது ரெடி பண்ணிட்டாங்க இன்விடேஷன். ஆனால் எங்களுடைய ஐடியா என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி கனிமொழியை தான் உங்களுக்கு பிடிக்காது, சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கார் stalin, அன்பு தங்கை அன்பு தங்கைன்னு. அவரை நடிக்க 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 நடிக்கலை அப்படிங்கிறதா இருந்தால் மனைவிட்ட என்ன சொல்லியிருக்கணும், என் தங்கச்சி அவங்க தான் முக்கியமானதெல்லாம் அமித்ஷாட்ட சொல்லி நம்மளெல்லாம் காப்பாற்றி விடுறாங்க ஈடிட்டு இருந்தெல்லாம், அதனால் நீ அவங்க பேர் போட்டிருக்கணும்னு சொல்லியிருக்கணும். போடலை. சரி, இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் டெல்லியில் இருக்காங்களே, உங்கள் இவர் stalin போய் காலில் விழுந்தார் நம்ம இது இதுக்காக ஜி ஸ்கொயர் இன்கம் டேக்ஸ் ரைடுக்கு டெல்லி ஏர்போர்ட்டில் போய் அப்போ ஒரு அம்மா காப்பாற்றி விட்டாங்களே, நிர்மலா சீதாராமன், அவங்க தானே காப்பாற்றி விட்டாங்க ரைடை. அவங்க க அவங்களையாச்சும் வச்சு புஸ்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். இவங்களுக்கு அவங்க ரொம்ப தோஸ்தாச்சே, உங்களுக்கு உங்களுக்கு நம்ம துர்கா ஸ்டாலினுக்கு ரொம்ப தோஸ்த். இவங்க உத்தரப்பிரதேசத்துக்கு போய் ராமர் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே டெல்லிக்கு வந்து நிர்மலா சீதாராமன்ட்ட ரகசியம் பேசிட்டு வந்தாங்களே, அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். அவன் என்னன்னு தெரியலை. நிர்மலா சீதாராமன் எப்போவாச்சும் காரியம் ஆகணும்னா போய் காலை பிடிப்போம், இதில் எல்லாம் தேவையில்லை. அப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்தியா கூட்டணியிலேருந்து bjp வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் தான் ஒரு ராஜ்நாத் சிங்கை வச்சு ஒரு நாணயம் வெளியிடலை, அதனால் இது மாதிரி பண்ணியிருக்கலாம். நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கோரிக்கை, பார்க்காதீங்க, இனிமேல் இந்த கூட்டத்தை உள்ளே விடாதீங்க, யாரையும் வச்சு நடத்துகிறாங்க, உங்களுக்கு அழைப்புதல் கூட இல்லை, அழைப்புதலில் பேர் இல்லை அப்படிங்கிறது. அதில் வந்த அழைப்புதலில் வந்து நம்ம அடுத்த விஷயமாக நாம் கவனித்த விஷயம் அது. மூணாவது அழைப்புதல்னு ஒரு விஷயம் கவனித்தோம். ஒரு ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி கலந்துக்கிறாங்க.
பவானி சுப்ராயன், அவர் சமீப காலம் வரை உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தார். அப்போ ஒரு திமுக ஆதரவாளர் இவ்வளோ நாள் நீதிபதியாக இருந்திருக்கார். இவர் மூலமாக என்னென்ன நடந்திருக்கும். அப்புறம்தான் பார்த்தீங்கன்னா நல்லா யோசிக்கணும். பொன்முடி, பொன்முடி கதை தெரியுமா? பொன்முடி வழக்கு வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் இருந்தது விழுப்புரத்தில். அங்கே இருக்கிற ஜட்ஜு ஒத்து வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி விழுப்புரத்தில் இருக்கிற மாவ வழக்கை அங்கேருந்து வேலூருக்கு மாற்றி அங்கே இருக்கிற ஜட்ஜில் ஒரு வாரத்தில் தீர்ப்பு போட வச்சாங்க. அப்போ ஒரு மாவட்டத்திலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு மாற்றுறதுன்னா ஹைகோர்ட்டில் தான் ஆர்டர் போடணும். இந்த மாத்திரை வேலையிலெல்லாம் இவங்க பேர் வந்து அடிபட்டது, பவானி சுப்ராயன். அப்போ பொன்முடியை காப்பாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஆனந்த வெங்கடேசன் வந்து அதை தானாக முன் வந்து எடுத்து கதையை முடிச்சிருக்கு.